எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் ஃபோர் த்ரீ நைனுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac four three nine diesel saver இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபாட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் ட்ராக் ஃபோர் த்ரீ நைனோட புக்கு கண்டிஷனுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல மைலேஜில் எனக்கு ஒரு பவர் ட்ராக் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. ஃபோர் த்ரீ நைன் சீரீஸுங்க. ஹெச்பி பற்றி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி உங்களுக்கு கேட்டகரி இருக்குங்க. நல்ல மைலேஜ், உங்களுக்கு ரொம்பவே லெஸ் மெயின்டெனன்ஸுங்க. இந்த power track four three nine ரெண்டாயிரத்தி பதினைந்து இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.